ஜெயலலிதா சாப்பிட்ட தூக்க மாத்திரைகளால் ஜெயலலிதாவின் உடலில் பரவிவிட்ட விஷத்தை வெளியேற்றுவதற்காக டாக்டர்கள் படாத பாடுபட்டார்கள் எம்ஜர் இந்த முறை இறுக்கமாகவே இருந்தார் அந்த அளவிற்கு அவரது இதயம் காயப்பட்டு இருந்தது ஆனாலும் தனக்கு வேண்டிய டாக்டர்களிடம் எப்படியாவது அம்முவை காப்பாற்றுங்கள் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார் தன்னால் தானே ஜெயலலிதா மரணமடைந்தார் என்று தனக்கு பழி வந்துவிடுமோ என்று இரவெல்லாம் தூங்காமல் தவித்தார் எம்ஜர் அவர்கள் ஆகவே தெரிந்த டாக்டர்களுக்கெல்லாம் போன் பண்ணி ஜெயலலிதாவை எப்படியாவது காப்பாற்றப்பட வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டார் இந்த செய்திகள் அப்போது நாத்திகம் ராமசாமி நடத்திய நாத்திகம் பத்திரிகையில் வெளிவந்தன இரண்டு நாட்களுக்கு பிறகு ஜெயலலிதாவிற்கு போன உயிர் புது உயிராக திரும்ப வந்தது உடனே சந்தியாவிடம் எம்ஜர் அவர்கள் ஜெயலலிதாவை மூகாம்பிகை கோயிலுக்கு அழைத்து செல்லும்படி கூறுகிறார் எம்ஜர் சொன்னபடி சந்தியா ஜெயலலிதாவை மூகாம்பிகை கோயிலுக்கு அழைத்து போனார் இதுதான் சந்தர்ப்பம் என்று எம்ஜிஆர் வராவிட்டால் நான் வரப்போவதில்லை என்று ஜெயலலிதா சொன்னார் எம்ஜிஆர் மசிந்தார் கோவாவிலிருந்து ஒரு படப்பிடிப்புக்கு போவதாக ஜானகி முதல் எல்லோருக்கும் அல்வா கொடுத்துவிட்டு எம்ஜிஆர் மங்களூர் எக்ஸ்பிரஸில் ஏறிப்போனார் ஜெயலலிதாவை யாருக்கும் தெரியாமல் வழியில் கொண்டு ஏற்றிவிட்டார்கள் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் ஒரே பெட்டியில் அமர்ந்தார்கள் ஆனாலும் ஜெயலலிதா எப்படியாவது எம்ஜிஆருடைய பலவீனத்தை பயன்படுத்தி அவரை மடக்கிவிடலாம் என்கிற முயற்சிகளில் ஈடுபட்டார் ஆனாலும் எம்ஜிஆர் இறுக்கமாக இருந்தார் நெஞ்சு நிறைய ஆசை இருந்தாலும் ஜெயலலிதாவை கொஞ்சி குழாவிய ரவிச்சந்திரன் முதல் விஜயமல்லை அவரை பல பேர் அவரது நினைவு குலத்தில் அலைகளை உண்டாக்கினார்கள் கோயிலுக்கு போகிற போது குடும்பம் நடத்துவதெல்லாம் அம்மனுக்கு ஆகாது என்று சொல்லிவிட்டார் இதை வானொலியில் வேலை செய்கிற ஒரு சிநேகிதியிடம் தீயிடம் ஜெயலலிதாவை பலமுறை வாய்விட்டு சொல்லியிருக்கிறார் கொல்லூருக்கு போன பிறகும் ஜெயலலிதா என்கிற கொடிய நாகம் சும்மா இருக்கவில்லை காலை விழிந்ததும் அங்கேயே மூகாம்பிகை அம்மன் சன்னதியில் தனக்கும் எம்ஜிஆருக்கும் திருமணம் நடக்க வேண்டும் என்று ஜெயலலிதா எம்ஜிஆரை வேண்டினார் அப்படி அங்கே திருமணம் நடைபெறாவிட்டால் எக்காரணத்தை முன்னிட்டு நான் சென்னைக்கு திரும்ப மாட்டேன் குடசாத்திரி மலையில் ஏறி கீழே விழுந்து உயிரை விட்டு விடுவேன் என்று எம்ஜிஆரை மிரட்டினார் எம்ஜிஆர் அழ ஆரம்பித்து விட்டார் பிறகு ஒருவாறு தன்னை தேற்றி கொண்டு கோயிலின் தலைமை பூசாரியான மூர்த்தி கணேஷ்பட் என்பவரை வரவழைத்தார் ஜெயலலிதா குளிக்கிற நேரமாக பார்த்து இன்றும் நாளையும் திருமணத்திற்கு நாள் நட்சத்திரம் சரியாக இல்லை என்று சொல்லிவை என்று உத்தரவு போட்டார் ஜெயலலிதா குளியல் அறையில் இருந்து வெளியே வந்ததும் மூர்த்தி கணேஷ்பட் அப்போதுதான் வந்தவரை போல நடித்தார் எம்ஜிஆர் கேள்வி கேட்பதைப் போல கேட்க மூர்த்தி கணேஷ்பட் ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட பதிலை தயக்கத்தோடு சொன்னார் குளிப்பால் குளிர்ந்த ஜெயலலிதாவின் உடலில் மின்சாரம் பாய்ந்தது நெருப்பாய் காய்ந்தார் யார் நீ உனக்கு என்ன தெரியும் நாலாவது நட்சத்திரமாவது இன்று புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது ஓரையை பார் என்று கத்தினார் மதியம் இரண்டு முப்பதுக்கு சுக்கிர ஓரை அப்போது அம்மனுக்கு எம்ஜிஆர் எப்போதும் செய்து போட்ட தாலியை எடுத்து வந்து கோயிலில் நடைத்திருக்காத நேரத்தில் அம்மன் சன்னதியில் ஜெயலலிதாவின் கழுத்தில் எம்ஜிஆர் தாலி கட்டினார் ஆனாலும் திருமணம் நடைபெற்றதை தவிர புகைப்படம் எடுக்க முடியவில்லை அதற்குள் கோயில் தலைமை நிர்வாகிக்கு விவரங்கள் தெரிந்து அவர் விரைந்தார் கர்நாடக மாநிலம் அரசின் ஆள்கைக்கு உட்பட்ட கோயிலில் கோயில் சொத்தான மாங்கல்யத்தை எடுத்து ஒரு பெண்ணின் கழுத்தில் எம்ஜாறாக இருந்தாலும் கட்டியிருக்கக்கூடாது என்று வாதித்தார் விளைவு தாளி கட்டி அன்றே அம்மன் தாலியை ஜெயலலிதாவின் கழுத்திலிருந்து அவிழ்க்க வேண்டியதாயிற்று இரவில் ஒரு மஞ்சள் கயிறு ஜெயலலிதாவின் கழுத்தில் ஏறிற்று கதாநாயகிக்கு கட்டப்படுகிற எத்தனையோ சினிமா கயிறுகளில் இது ஒன்று என்று ஆனது சாட்சியாக இருந்த மூர்த்தி பட்டை கூட்டிக் கொண்டு போய் மங்களூரில் பதிவாளர் அலுவலகத்தில் இந்த திருமணத்தை பதிந்துவிட வேண்டும் என்று ஜெயலலிதா நச்சரித்தார் மூர்த்தி பட் அங்கெல்லாம் நான் வருவதற்கு உத்தரவில்லை என்று கலந்து கொண்டார் விளைவு இரவு ஜெயலலிதா உச்சகட்ட ஆத்திரத்தில் மஞ்சள் கயிற்றை அரித்தெறிந்தார் வேலியை தாண்டுவதையே வேலையாக வைத்திருக்கிற வெள்ளாட்டிற்கு தாலி எதற்காக ஒரு கவிஞன் எழுதினான் அவள் கிழித்த கோட்டை தாண்ட மாட்டாள் அவிழ்த்து விட்டுதான் அப்பாலை போவாள் என்று இந்த வரிகள் ஜெயலலிதாவிற்கு பொருந்துகிற அளவிற்கு வேறு எவருக்கும் பொருந்தாது இப்போது திருமணம் என்கிற பெயரால் ஏதோ ஒரு கயிறு ஜெயலலிதாவின் கழுத்தில் ஏறி இருந்தது ஏறிய வேகத்தில் அந்த கயிறு இறங்கிவிட்டாலும் எஞ்சரை நான் திருமணம் பண்ணி கொண்டேன் என்று ஊர் முழுவதும் தம் கடித்து விட வேண்டும் என்று முடிவெடுத்தார் சென்னை வந்ததும் எஞ்சாரை திருமணம் பண்ணி கொண்ட செய்தியை முதன் முதலில் ஜானகி காதிலே போட்டார் அந்த அம்மையாரால் எஞ்சாரை கேட்க முடியாது ஆகவே நேரே ஜெயலலிதாவிற்கு ஃபோன் பண்ணி நீ எப்படி அவரை கல்யாணம் செய்யலாம் என்று கேட்டார் அதற்கு ஜெயலலிதா நீ என்ன உலகமாக உத்துமையா நீயும் வேறொருத்தன் மனைவிதானே கணபதிப்பட்டி என்பவனை கைவிட்டுட்டு ஓடி தானே என்று பேசினார் நடந்ததை தெரிந்து கொண்டு வர ஜானகி அம்மையார் மூர்த்தி கணேஷ்பட்டிற்கு ஆள் அனுப்பினார்கள் ரகசியத்தை காப்பாற்றுவேன் என்று எம்ஜிஆருக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறி ஜெயலலிதா இந்த திருமணத்தை எல்லோரிடமும் விளம்பரிக்கிறார் என்று அறிந்து கொண்ட எம்ஜிஆர் ஆத்திரப்பட்டார் ஜெயலலிதாவை படப்பிடிப்பு தளத்திற்கு வர சொல்லி டோஸ் விட்டார் இந்த குழப்பம் உச்சகட்டத்தை அடைந்தபோது எம்ஜிஆருக்கு ஒரு புகைப்படத்தை எவரோ பதிவு தவாலில் அனுப்பியிருந்தார்கள் யார் இந்த பெண் புகைப்படம் எடுத்தது யார் நாவலால் முகத்தை மறைத்து கொண்டிருக்கிற ஒரு பெண்ணை பட ஆபசமாக புகைப்படக்காரர் எப்படி எடுத்தார் ஏன் தனக்கு இந்த புகைப்படம் அனுப்பப்பட்டது என்று அறிந்து கொள்ள முடியாமல் எம்ஜிஆர் திணறினார்